வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் பக்கத்துல ஒரு அழகிய ஏரிக்கு வந்திருக்கிறோம், வாங்க பார்க்கலாம்.
நம்ம சோளிங்கர் அடுத்த எரும்பி கிராமத்துடைய ஏரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடவாசல் செல்லுதுங்க. அந்த அழகிய காட்சியை தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். சரியான தண்ணிங்க. காலையில எனக்கு தகவல் வந்தோடனே வந்துட்டேங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எட்டு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க நம்ம ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் அனைத்து பகுதியிலையும். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு கடந்த தண்ணி வந்து போயிங்குதுங்க.
பார்க்கவே அவ்வளோ அழகா பிரமிப்பா இருக்கு இந்த காட்சியை. கட்டாயம் நம்ம சோளிங்கர் மற்றும் சுத்து வட்டார பகுதியில் இருக்கிறவங்க ஒரு முறை வந்து இந்த நேரில் இந்த காட்சியை பாருங்க. எல்லாருமே தொலைவா இருந்து பார்த்து ரசிங்க. தண்ணியில மட்டும் யாருமே இறங்காதீங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. என்ன சொல்றதுனே தெரியல. சவுண்டு உங்களுக்கு கேக்குதா அந்த சத்தம்? எப்படி இருக்கு அந்த சத்தம்? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களும் வந்து இந்த இயற்கையை பார்த்து ரசிக்கட்டும். நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.
எரும்பி ஏரியிலேருந்து கடவாசல் போகிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வெளியேறி நம்மளுடைய சோளிங்கரோட ஏரிக்கு தாங்க செல்லுது. ஏற்முறையே சோளிங்கர் ஏரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நிரம்பிடுச்சுங்க. இன்னைக்கு மாலை அல்லது இரவுக்குள்ளேயே கடவாசல் போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம் இருக்குங்க நம்ம சோளிங்கர் ஏரியில்.